அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டோட ப்ளம் கேக் ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை கப் அளவுக்கு சுகரும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்துருக்க சுகரை கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கேரமல் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன நட்ஸ் எல்லாம் இருக்கோ அதை நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். இதிலே நான் பொடிசாக கட் பண்ண பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், உலர் திராட்சைகள்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு, இதிலே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1.5 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் சிட்டிக்குள்ள உப்பும் சேர்த்து நல்லா ஜலிச்சு விட்டு அந்த மாவை நம்ம அதில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சுகரும் சேர்த்து காய்ச்சி ஆற வச்ச பாலை அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு ரிஃபண்ட் ஆயிலும் சேர்த்து அதிலே 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துட்டு 2 முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ட்ரேலையும் சேர்த்துட்டு குக்கரை நல்லா ஹீட் படுத்திட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை உள்ளே வந்து வச்சு மூடி போட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோம்னா ஒரு அருமையான டேஸ்ட்டில் இந்த கேக் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.